நாற்பத்தி எட்டாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி சென்னை தீவுத்திடலில் நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர். இதில் அரசு சார்ந்த அரங்குகள், திகிலான குகைகள், மந்திர காட்சிகள், ராட்சச ராட்டினங்கள், குழந்தைகளுக்கான சறுக்கு விளையாட்டுகள், கலைப்பொருட்கள், மரண கிணற்றில் கார் ஓட்டங்கள், மீன்பிடி தரப்பு என மக்கள் கவரும் வண்ணம் இந்த பொருட்காட்சி அமைந்துள்ளது.
நாங்கள் இது ஃபயர் பார்த்தோம். கவர்மெண்ட் என்ன சலுகை எல்லாம் கொடுக்குறாங்க, கன்சீவாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு என்ன சலுகை கொடுக்குறாங்க, ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்களுக்கு கவர்மெண்ட் பசங்களுக்கு என்ன சலுகைலாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் பார்த்தோம். அப்புறமேட்டு ஊனமுற்றோர் அவங்களுக்குலாம் என்னென்ன கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன கிடைக்குதுன்றதெல்லாம் பார்த்தோம்.
எல்லாமே பார்த்தோம், நல்லா இருக்கு. மாடு பார்த்தோம், மாடு அப்புறம் அந்தக்குள்ள எதுவும் பார்த்தோமா, அந்த நட்ஸ் எல்லாமே இதுல தான் பார்த்தோம். கடைங்க நல்லா நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு பார்த்தோம். மீன்வளத்துறை, அதுக்கப்புறமா டூரிசம், இது கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, அப்புறம் இங்கே காவல்துறை. இப்போ இங்கே இது வந்து செல்வ மகள் சேமிப்பு, என் பொண்ணுக்கு கூட இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. அப்புறம் கலைத்துறை, அந்த டான்ஸ்லாம் பண்ணுறாங்களே அதையும் பார்த்தோம், ரொம்ப ஹாப்பி.
நல்லா எல்லா இடமும் நல்லா நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்தோடனே கோயிலுக்கு போனோம். கோயில்ல இருந்து ஸ்னோபால் போனோம். ஸ்னோபாலுக்கு அடுத்தது இந்த மீன் கண்காட்சி போனோம். எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு நல்லா ஹாப்பியா இருக்கிறோம்.
ரெண்டாவது முறை வரோம் இங்க. ரொம்ப நல்லா ஃபன்னா இருக்கு, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா இருக்கு.
திரும்ப திரும்ப வரணும்னு தோணுது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வருஷம் வருஷம் வருவோம் நாங்க. ஜாலியா இருக்கும், ஜாலியா விளையாடுவோம். எல்லாமே அழகா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு.
கலையரசி. ஜாலியாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. பேய் வீட்லாம் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம் நாங்கள் இது விளையாடுறதுக்கு.